பாகுபாடுகளை கலைவதற்கு போராடி கடைசியில் மதவீரர்களால் அவர்தான் சீடர் குழு ஒருவரான தோமையர் யோசித்து பாருங்கள் பொறுப்பு வாங்கி வச்சுக்கிட்டு வீட்டுக்குள்ளே உட்கார்ந்து வேற ஊருக்கே போறது கிடையாது கிராமத்துக்கு போறது கிடையாது மக்களை பார்க்கிறது கிடையாது பாதிக்கப்படுற மக்களுக்காக போய் நிக்கிறது கிடையாது வரணும்னா வண்டிக்கு டீசல் போடுறீங்க கூட வர்ற நாலு பேருக்கு சாப்பாடு வேணும் ஐம்பதாயிரம் செலவாகும் சொல்றீங்க இதுவா தொண்டு இந்த உள்ளமா தொண்டுள்ள அதெல்லாம் தூக்கிட்டு தூங்காம இருந்தா நான் வரவேன் கூட தூக்கத்தை ஒரு நாளும் இல்லை இன்னைக்கு ஒரு நாள் என் கூட இருப்பீங்க அடுத்த நாள் கொடுக்க உங்களுக்கு தூக்கமும் உங்களுக்கு நல்ல ஓய்வு இருக்கும் தோமையர் அங்கிருந்து புறப்பட்டு பல ஆயிரக்கணக்கான மயில்களை தாண்டி இங்கே வந்து ஏழை எளிய மக்களை சந்தித்து உறக்கத்தை கலைத்து இழந்து ஓய்வை தொலைத்து அந்த மக்களுக்காக அவன் மொழியை கற்று அவனுக்கு பைபிளை சொல்லிக் கொடுத்து அவன் விழிப்புணர்வு செய்யவே விழிப்புணர்வு பெற வேண்டும் என்பதற்காக தன் வாழ்வை ஒப்படைத்துக் கொண்ட ஒரு மாவணி இயேசுமானுக்கு நிகரானவர்கள் அந்த சீடர்கள் ஒரு தலைவனை ஏற்றுக்கொண்டு அந்த தலைவன் சொன்ன போதனைகளை உலகம் முழுவதும் கொண்டு போய் சேர்த்த செயலர்கள் பேர் இன்றைக்கு உலகத்தில் இருநூறு நாடுகளில் பௌத் கிறித்தவம் பரவி இருக்கிறது என்று சொன்னார் உலகம் முழுவதும் இன்றைக்கு இயேசு பெயர் உச்சரிக்கப்படுகிறது என்று சொன்னார் லட்சக்கணக்கான தேவாலயங்களில் மணி ஓசை கேட்கிறது என்று சொன்னார் வசனங்கள் உச்சரிக்கப்படுகின்றன என்று சொன்னார் இவ்வளவு பெரிய இயக்கத்தை கட்டி எழுப்பியவர்கள் அந்த பனிரெண்டு பேர் என்னால ரெண்டு பேரோட கூட அப்படி உருவாக்க முடியல முப்பத்தஞ்சு வருஷம் வாழ்க்கைய இதுக்காக ஒப்படைச்சேன் ஏசு பெருமான் முப்பத்தி மூணு வருஷம் தான் வாழ்ந்தார் அதுல மூணு வருஷம் தான் அவர் பப்ளிக் சர்வீஸ் பண்ணார் முப்பது வருஷம் அவர் எங்க இருந்தார் யாருக்கும் தெரியாது வெறும் மூன்றே ஆண்டுகள் தான் பொதுத்தொன்று அவர் பேசினது மக்கள்கிட்ட அந்த மூணு வருஷத்துல அவர் பேசுறதே அன்றைய ஆளுங்கட்சிக்காரர்களால பொறுத்துக்க முடியல யார் தான் குட்டையை குழப்பறான் மக்கள்கிட்ட போய் நமக்கு எதிராக பேசுறான் இவன் தொடர்ந்து இருந்தான்னா கதை கந்தர் ஆயிரம் அவன் தூக்கு கைது பண்ணி சிலுவையில் அரைஞ்சி மரண தண்டனை கொடுத்துட்டாங்க அது வந்து கவர்மெண்ட் செய்த ஒரு லீகல் மர்டர் சட்டப்பூர்வமான கொலை தேசு பெருமானை கொலை செய்தார்கள் அதுதான் உண்மை ஏன் மக்களுக்கு தொண்டு செய்தார் தூய தொண்டு செய்தார் விழிப்புணர்வு பெற செய்தார் மூணே வருஷம் தான் அவருடைய சர்வீஸ் இப்ப நான் பொது வாழ்க்கைக்கு வந்து முப்பத்தஞ்சு அஞ்சு வருஷம் ஒரு இன்ஸ்டிடியூஷனை உருவாக்க முடியல இந்த மாதிரி ஒரு பள்ளிக்கூடத்தை உருவாக்க முடியல ஒரு மாவட்டத்தில் கூட கட்சிக்கு சொந்தமா ஒரு அலுவலகம் கிடையாது மாவட்ட செயலாளர்கள் சொல்லி சொல்லி பார்த்துட்டேன் கட்சிக்கு ஒரு அலுவலகம் கிடையாது கரூர்ல செத்து போன நாற்பத்தி குடும்பத்துக்கு ஆளுக்கு கொஞ்சம் நிதி கொடுக்கணும் மாவட்ட செயலாளர்கள் ஒரு பத்தாயிரம் ரூபாய் அனுப்பு சொன்னேன் வெறும் முப்பத்தி மூணு பேர் தான் பத்தாயிரம் அனுப்பணும் நூத்தி நாற்பத்தி நாலு மாவட்ட செயலாளர்கள் நூத்தி நாற்பத்தி நாலு மாவட்ட செயலாளர்கள் ஆளுக்கு பத்தாயிரம் அனுப்பிச்சிருந்தா பதினாலு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் பதினாலரை லட்சம் எதிர்பார்க்கல வேற மாதிரி நான் அரேஞ்ச் பண்ணி அவங்களுக்கு எல்லாத்துக்கும் காசு கொடுத்துட்டேன் ஆளுக்கு ஐம்பதாயிரமா ஒரு லட்சம் கருவூரில் போய் அந்த தொண்டுள்ளமே இந்த பள்ளியை நிர்வாகம் செய்யக்கூடிய முதல்வராக அதாவது தலைமை ஆசிரியராக இருந்தாலும் ஆசிரியர் பெருமக்களாக இருந்தாலும் தாளராக இருந்தாலும் அவங்களுக்கெல்லாம் வேற என்ன பர்சனல் அஜெண்டா இருக்குன்னு சொல்லுங்க என்ன என்ன தேவை அவங்களுக்கு இருக்கு அவங்களுடைய சொந்த நலன் ஒன்றுமே கிடையாது ஒவ்வொருத்தையும் பார்க்கும்போது அப்படியே நான் உற்று அவங்க வாழ்க்கை எப்படி அர்ப்பணிக்கப்பட்டிருக்கிறது இந்த அர்ப்பணிப்பு உணர்வு இந்தியா முழுவதும் இப்படி பள்ளி கல்லூரிகள் மருத்துவ மனைகள் என ஏராளமான தொண்டு நிறுவனங்கள் ஏழை எளிய மக்களுக்கு வீடு கட்டி தருவது கிருத்த நிறுவனங்கள் தான் வசதிகளை கட்டித்தருவது தருவது முதியோர் இல்லங்களை நடத்துவது தொழு நோயாளிகளுக்கு என்று மையங்களை நடத்துவது மனநலம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு என்று மருத்துவ மையங்களை நடத்துவது சில்ல நம்மளை வச்சு மெயின்டைன் பண்ண முடியாது அந்த பிள்ளைகள் பிசிக்கலி சேலஞ்ச் மாற்றுத்திறனாளி பிள்ளைகள் ஆர்ப்பணிச்சு அனாதை பிள்ளைகள் பாபு பேசும்போது நமக்கு அப்படியே உருக்கமா இருந்துச்சு எங்க அப்பா நான் பிறந்த ரெண்டு மாசத்துல எங்க அப்பா இல்லை எனக்கு எங்க அப்பா முகத்தை நான் பார்க்கல ஆனாலும் அவளுக்கு ஒரு குடும்பம் இருந்தது ஆனால் அப்படியும் இல்லாத எத்தனையோ லட்சக்கணக்கான குழந்தைகள் யார் அப்பான்னு தெரியாது அம்மான்னு தெரியாது எந்த குடும்ப உறவும் கிடையாது அவர்களுக்கு உடை தர ஆள் கிடையாது உணவு வாங்கி தர ஆள் கிடையாது அன்பே என்று கொஞ்ச ஆள் கிடையாது அள்ளி அணைக்க ஆள் கிடையாது முத்தம் கொடுக்க ஆள் கிடையாது அழும் நேரத்தில் கண்ணீரை துடைத்து விட ஆள் கிடையாது அப்படிப்பட்ட பிள்ளைகளை பாதுகாக்க வேண்டும் பராமரிக்க வேண்டும் என்கிற தொண்டுள்ளம் கிறிஸ்தவத்தில் இருந்துதான் கிறித்தவ தொண்டு நிறுவனங்களிடம்தான் இந்த மண்ணிலே உருவானது எத்தனை இடங்கள சில பேர் இப்ப சம்பாதிக்கிறதுக்குன்னு நிறைய ஏஜ் அதாவது முதியோர் வில்லங்களை உருவாக்குறாங்க அது வந்து கமர்ஷியல் அது வேற எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் அதுவும் மனநோய்கள் மன நலம் பாதிக்கப்பட்டு பிறக்கும் போதே மன வளர்ச்சி இல்லாமல் குறைவான வளர்ச்சியோடு பிறக்கிற பிள்ளைகள் எப்படி மெயின்டைன் பண்ணீங்க நீங்க எப்படி வச்சு வளர்க்க முடியும் எந்த நேரத்தில் எப்படி கத்துவாங்கன்னு தெரியாது உடையை உடுத்த மாட்டாங்க நிர்வாணமா இருக்கிறோங்கிறது அவங்களுக்கு தெரியாது எந்த இடத்துல மலம் தெரியாது எந்த இடத்துல சிறுநீர் கழிப்பான் தெரியாது அந்த பிள்ளைகளை பெற்றோராலேயே வளர்க்க முடியாது அப்படிப்பட்ட பிள்ளைகளை தேதி பிடித்து எடுத்து ஒரு மையத்தை உருவாக்கி அங்கே வைத்து அவர்களை பாதுகாத்து அவர்களை பராமரித்து அவர்களுக்கு மருந்து கொடுத்து அவர்களை ஆளாக்கக்கூடிய அளவுக்கு சிந்தித்து பாருங்க இப்படிப்பட்ட ஒரு மதத்தை இன்றைக்கு மக்களுக்கு எதிரான மதம் என்று வெறுப்பு அரசியலை பரப்புகிறது ஒரு கும்பல் சனாதன கும்பல் இந்த கும்பலை எதிர்த்து போராடுகிற இயக்கம் தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்பதை நாம் உறுதியாக நமக்கும் அத்தகைய தொண்டுள்ளம் தேவை இதுக்கு படிக்கணும்னு அவசியம் இல்லை தொண்டு செய்யறதுக்கு கல்வி அவசியம் இல்லை கல்வி நமக்கு விழிப்புணர்வுக்கு தேவைதான் பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்கும் தொழிலை மேம்படுத்துவதற்கும் சமூகத்தை மேம்படுத்துவதற்கும் கல்வி தேவை அதை விட நம்முடைய இயல்பிலேயே நம்முடைய குருதியிலேயே மனித நேயம் இருக்கிறது அந்த மனித நேயத்தை வெளிக்கொணரவேற்கிறது ஒவ்வொருத்தருக்குள்ள ஒவ்வொருத்துக்குள்ளேயும் ஐயோ பாவம் அந்த உணர்ச்சி எங்கிருந்து வருது ஒரு நாய் அடிபட்டு கிடந்த ஐயோ பாவம் அது அந்த உணர்ச்சி அங்கிருந்து வருகிறது ஒரு ஏழையை எளியவனை பார்க்கிற போது நம்ம எழியாமலேயே ஒரு இரக்க உணர்வு அந்த இரக்கம் நமக்குள்ளேயே புதைந்து கிடக்கிறது அந்த இரக்க உணர்ச்சியை அன்பை கருணை உணர்ச்சியை உள்ளுக்குள்ளே உறைந்து கிடக்கிற புதைந்து கிடக்கிற அந்த பண்பு நலன்களை வெளியே கொண்டு வருகிற ஆற்றல் இருக்கிறது ஆகவே அப்படிப்பட்ட ஒரு கருத்தவ நிறுவனத்திற்கு தன்னால் அரும் பணியை ஆற்ற வேண்டும் என்கிற பரந்த பார்வையோடு நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் பனையூர் பாபு அவர்கள் இந்த கட்டிடத்தை புடையளித்திருக்கிறார் இன்னும் இதுபோல நான் நிறைய செய்ய போகிறேன் என்றும் உறுதியளித்திருக்கிறார் அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் இந்த கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்கான வாய்ப்பை தந்த பள்ளி நிர்வாகத்திற்கு நன்றி அனைவருக்கும் இனிய கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்